T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது T C H மருத்துவமனையின் சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இதில் பல்வேறு அற்புதமான மதி மருத்துவ பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதில் எதை பற்றியெல்லாம் நம்ம யூஸ்வலாக நம்ம இந்த சேனலின் மூலம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை மருத்துவம், பெண்கள் சார்ந்த மருத்துவம், வயதானவர்களுக்கு மருத்துவம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாழ்வியல் முறைகளில் என்ன வகையான தவறுகளை நம்ம கடைபிடிக்கிறோம், அதை நம்ம எவ்வாறு சரி செய்து கொள்ள வேண்டும், சித்த மருத்துவத்தின் சிறப்பு என்ன, சித்தர்கள் விஞ்ஞானிகளா இல்லையா இப்படிங்கிற பல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த சேனலில் நம்ம பதிவுகளை வந்து இடம்பெற வச்சிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதானவர்களுக்கு கால்களில் வீக்கம் ஏற்படுவது ஏன்? வயது வயசு தான் ஆயிடுச்சு, அதனால் வீக்கம் ஆயிடுச்சு, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு விஷயம். ஸோ காலை மட்டும் தூக்கி வச்சுருந்தா சரியாக போயிடும், திருப்பி தொங்க போட்டால் அதிகமாக வரும் அப்படின்னா, கண்டிப்பாக கால்களை தூக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஆனால் கீழே போட்டோம்னா அது ஒரு தொய்வு நிலை ஏற்படும். அதற்காக நம்ம அதை அப்படியே இருக்கக்கூடாது. அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் கால்களில் வீக்கம் ஏற்படாமல் இருக்க என்ன வழிவகைகள்? காலில் வீக்கம் ஏற்படுறதுங்கிறது ஒரு விஷயம் தானா? காலில் வீக்கம் ஏற்பட்டிருந்தா நீர் கோர்த்துருக்குன்னு வெறும் பார்லிய கஞ்சியோ இல்லை வெறும் குடிநீரையோ இல்லை வெளியில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் நாமே மருந்து வாங்கி சாப்பிட்டா மட்டும் தீர்வாயிருமா அப்படின்னு நினைக்காதீர்கள். பல காரணங்கள் இருக்குது. என்னென்ன காரணங்களால் உங்களுக்கு வயதானவர்களுக்கு காலில் வீக்கம் ஏற்படுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வந்து யூஸ்வலாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருதயத்துலேருந்து அந்த ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா பம்ப் ஆகும். பம்ப் ஆகி உடலுக்கு பல உறுப்புகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாடி நாளம், அதாவது ஆர்டரி வெயின்ஸ் மூலம் ரத்தம் போகும். ஸோ அங்கிருந்து ஏற்பட்ட கழிவுகளை வந்து ரத்தத்தின் வழியாக இருதயத்திற்கு வந்து ஏற்படுத்து கொண்டு வரும். இதுதான் நார்மலான விஷயம். ஸோ இருதயத்திலேருந்து மூளைக்கும் போகும், கைகளுக்கு போகும், கால்களுக்கு போகும். இந்த கால்களுக்கு போயிட்டு திருப்பி திரும்பி வரணும். நம்ம மற்ற இடத்துலலாம் போயிட்டா நம்ம தூக்குறோம், இது பண்ணுறோம். ஸோ அது ஒரு புவியீர்ப்பு சக்திக்கு மீறி எந்த செயல்களும் அவ்வளோவா ஏற்படுறது கிடையாது. ஆனால் கால்களுக்கு மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியீர்ப்பு சக்தியையும் மீறி மேலே வந்து பார்த்திங்கன்னா இரத்த ஓட்டம் வந்து ஏற்படணும். அந்த மாதிரி இரத்த ஓட்டம் ஏற்படாமல் கொஞ்சம் தேக்க நிலைகள் ஏற்பட்டது அப்படின்னா அந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய நீர்த்துவமான விஷயம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சவூடு பருவலாக வந்து பார்த்திங்கன்னா கால்கள் அந்த எடப்பட்ட திசுக்களில் போய் தேங்கி நிற்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வயதானவர்களுக்கு இரத்த ஓட்டம் குறைவதற்கான காரணங்கள். ஏன்னா வய வயது உடையவர்களை விட, அந்த இளம் வயதினரை விட வயதானவர்களுக்கு அந்த இருதய துடிப்பு, அந்த இருதய வேலை செய்வதோட எனர்ஜி லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அது இன்னும் ரொம்ப வந்து ஃபோர்ஸாக பண்ண முடியாத நிலைமை ஏற்படுறப்ப கீழே ப்ரெஷர் மீறி மேலே ஏறுவதில் கொஞ்சம் தயக்கம் காமிக்கும். ஸோ அந்த விஷயத்தினால வயதானவர்களுக்கு கால்களில் வந்து வீக்கம் ஏற்படும். இரண்டாவது விஷயம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இரத்த நாளங்களில் ஏதாவது இரத்த கட்டிகள் ஏற்பட்டது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த இரத்த கட்டிகளை தொடர்ந்து அங்கே இன்ஃபெக்ஷன் ஆகி அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கால்களில் வந்து வீக்கங்கள் வந்து ஏற்படும். ஆனால் குறிப்பாக இந்த விஷயத்தில் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த இடத்தில் மட்டும் கால்களில் வந்து கருப்பாக வந்து மாறும். ஸோ கருப்பாக மாறும் கருப்பாக மாறும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புண்கள் கூட ஏற்படும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா இது வயதான நிலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. உள்ளே வந்து ஏதோ பிரச்சனைகள் இரத்த கட்டிகள் ஏற்படுது அப்படின்னா. மாதிரி சர்க்கரை நோய் தொடர்ந்து வந்து ரொம்ப நாளாக இன்சுலின் போடுறவங்க, எந்த நோய் நிலையிலும் முறையாக வந்து சர்க்கரை நோய் சர்க்கரை நோயில் சர்க்கரையின் அளவை சீராக வச்சுக்காமல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சிறுநீரகம் வந்து கொஞ்சம் செயல்பாடு குறையிறது, சிறுநீரகத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உப்பு புரதம் போன்றவை வெளியேறும் பொழுதும் அவங்க காலில் வந்து பார்த்திங்கன்னா வீக்கம் ஏற்படும். குறிப்பாக வந்து பாதத்தில் வீக்கம் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொலுசு போடுறாங்க பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து வீக்கம் ஏற்படும். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா பாதங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம், உள்பக்கம்னா அடிப்பக்கம் சொல்ல, உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் அந்த இடத்துல வந்து அந்த மூட்டை சுற்றி வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா உள் வந்து வாங்கி இருக்கணும். மேல் சற்று எலும்புனா கூட அது வீக்கம் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. அதுக்கப்புறம் வயதானவர்களுக்கு எலும்புகள், அந்த எலும்புகளை சுற்றி இருக்க காட்டிலேஜ்னு சொல்லுவாங்க, அது தேய்மானமாகும். தேய்மானம் ஆகும் பொழுது இப்போ இதுதான் வந்து தொடை எலும்புன்னு வச்சுக்கோங்களேன், கீழே கால்களுக்குரிய எலும்பு இருக்கும். இந்த இடத்துல ஒரு கவராட்டம் இருக்கும், குருத்தெலும்பு. ஸோ இங்கேயும் அந்த கவராட்டம் இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நீர்த்துவமான பசைகள், சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும். இது என்ன பண்ணுன்னா நம்ம மூட்டுகள் அப்படி அசைக்கும் பொழுது அது ஒன்றோடு ஒன்று உராய்வதை தடுக்குது. அப்படி கொஞ்சம் இதானாலும் அந்த குருத்தெலும்புகள் வந்து பாதுகாக்கும். ஸோ என்னென்னா இந்த நீர்த்துவமும் குறைஞ்சு இந்த குருத்தெலும்புகளும் வந்து பார்த்திங்கன்னா வர வ தேஞ்சு போகிற நிலைமையில் இது ஒன்றோட ஒன்று உரசுறப்ப அங்கே இருக்கக்கூடிய தசைகள் உள்ளே இருக்க அந்த லிகமெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே மாட்டிக்கும். ஸோ மாட்டிட்டு கொஞ்சம் இது பண்ணுறப்ப அந்த இடத்துல கொஞ்சம் வீக்கம் ஏற்படும். ஸோ அதனாலையும் அதில் வந்து இன்ஃப்ளமேஷன் அவ்வளோவா நீர் கோர்க்காது, லேட்டர் ஸ்டேஜில் தான் நீர் கோர்க்கும். ஸோ அப்பையும் அவங்களுக்கு வீக்கம் போன்றவை வந்து ஏற்படும். அது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் தொடர்ந்து ஏற்படக்கூடிய வீக்கம். அதற்கு தக்க வகையில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். சிலருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, கால் மூட்டுகள், அதே மாதிரி வந்து கால் பாத விரல்கள், இதில் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கம் ஏற்படும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் பெருவிரலில் வந்து ஒரு ஒரு மேடு மாதிரி எலும்பி ஒரு சைடில் வந்து போகும். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து உப்பு நீர் வாதம்னு சொல்லுவாங்க. கவுட் ஆர்த்ரைட்டிஸில் அந்த மாதிரி வீக்கங்கள் ஏற்படும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உடல்ல இருந்து கிட்னி வழியாக வந்து பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் அதிகமாக வெளியேறாமல் ரத்தத்தின் வழியாக மூட்டில் போய் தங்கி வீக்கங்களை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து பார்த்திங்கன்னா யாருக்காக வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிகமாக புலால் சாப்பிட்றவங்களுக்கு வரும். அவங்க செரிமானம், புரத செரிமானம் சரியாக இல்லாதவங்களுக்கு வரும். ஸோ அவங்களுக்கு அந்த வகையில் நம்ம சிகிச்சை பண்ணணும் அப்படின்னா வீக்கங்களை வந்து கண்டிப்பாக குறைச்சிடலாம். அது மாதிரி முடக்குவாதம். ஸோ முடக்குவாதம் ஏற்படுறவங்களுக்கும் இந்த கால்களில் வந்து பார்த்திங்கன்னா வீக்கம், ஒரு விரைப்புத்தன்மை போன்றவை ஏற்படும். ஸோ இதில் என்னென்ன வகையால் வந்து வீக்கங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதற்கு தக்க வகையில் சிகிச்சைகள் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீக்கம் அப்படிங்கிறது ஒரு நோய் நிலை கிடையாது. உங்கள் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த நோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்வதற்குரிய குறிகுணங்கள் தான். ஒரு வீக்கம் ஏற்பட்டிருந்ததுன்னா உடனே நம்ம கை வைத்தியமாக எதையும் பண்ணிக்கிறது அவ்வளோ சரியான ஒரு விஷயம் கிடையாது. சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது கஷாயம் இந்த மாதிரி குடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பக்க விளைவுகளை தான் ஏற்படுத்தும். நீங்களா நவீன மருத்துவமாக நீங்களா மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்துகள் வாங்கி சாப்பிட்டீங்கனாலும் அது பக்க விளைவுகளை தான் ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஏதாவது அடிப்பட்டதாக இருந்தது, ஏன்னா வயதானவர்களுக்கு எலும்புகள் பாதிக்கப்படுறப்ப எங்கேயாவது ஒரு சின்னதாக தட்டிக்கிட்டால் கூட அவங்களுக்கு எலும்புகள் வந்து ஃப்ராக்சர் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆனாலும் அதை தொடர்ந்து அங்கு வீக்கம் ஏற்படும். இது மாதிரி வீக்கம் வயதானவர்களுக்கு ஏற்பட பல காரணங்கள் இருக்குது. அதற்கு தக்க வகையில் சிகிச்சை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலவித பக்க விளைவுகளை நம்ம தவிர்த்திடலாம். என்ன நேயர்களே, வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய வீக்கங்களுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கு வீட்டு வைத்தியம் அப்படின்னு பார்க்காம வயதானவர்களும் குழந்தைகளுக்கு தான், குழந்தைகள் தான். எப்படி ஒரு குழந்தையை வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா நம்ம தூக்கி கொண்டு போய் மருத்துவரிடம் பார்த்து இல்லை அதற்கு பார்த்து பார்த்து பண்ணுறோமோ அதே மாதிரி வயதானவர்களும் குழந்தைகள் தான். அவங்களையும் ஒரு குழந்தை போல் வந்து நம்ம பாவிச்சு அணுகினோம் அப்படின்னா கண்டிப்பாக பல பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். ஒவ்வொரு முதியவரும் முதியவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நூறு வயது வரை வாழ்வதற்கு தகுதி உடையவர்கள் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐ ஐம்பத்தைந்து வயதானாலே அது ரொம்ப வயதானவர்கள் அப்படிங்கிற கணக்கு மாதிரி ஆகிடுது. நூறு வயது வரை அனைவராலும் வாழ முடியும். ஸோ அதற்கு தக்க வகையில் சிகிச்சை எடுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல அரிய பதிவுகள், மருத்துவம் சார்ந்த பதிவுகள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான பதிவு விளக்கங்கள் பதிவுகளின் மூலம் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கு நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.